என்னைய வச்சு ஓட்டுறதுலாம் அது அப்புறம் பார்த்துக்குருவோம். என்னைய அது இப்போ இந்த மாநகராட்சி ஊழல் தான் பெருசு.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு வீட்டில் 200 கோடி கொள்ளை குறித்த கேள்விக்கு தன்னை ஓட்டுவதை அப்புறம் பார்த்துக் கொள்ளுங்கள் என பேசியுள்ள செல்லூர் ராஜு, மதுரை மாநகராட்சியில் 150 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
இப்போ குழாயில் தண்ணி வர்றதில்ல, சாக்கடை வர்றது நிரம்பி வடியுது. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா 100 அந்த எங்கள் காலத்தில் 100 வார்டுகள் கொண்டு வந்த குடிநீர் பைப்பு இணைப்பதிலேயும் முறைகேடு நடக்குது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ரோடு போடுறாங்க, முறையாக பைப்பு பதிக்கிறதுக்கு முதல்ல ரோடு போட்டுறாங்க. அது போடுறதுனால அதில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அவங்க தண்ணி ஒழுங்காக கிடைக்காது. எனவே அந்த பைப்பு இணைப்பு கொடுப்பதிலையும் கூட முறைகேடு நடப்பதாக சொல்கிறாங்க. ரெண்டாவது, இன்னும் 50% 60% கூட வீடுகளுக்கு இன்னும் இணைப்பு கொடுக்கலன்றாங்க. இதையெல்லாம் இந்த மாநகராட்சி சரி செய்யணும், நிர்வாகம் செய்யணும். இது உள்ளாட்சித்துறை அமைச்சர், மாண்புமிகு உள்ளாட்சித்துறை நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சரும் மாண்புமிகு முதலமைச்சரும் இதில் கவனம் செலுத்தி மதுரை மாநகராட்சியை பார்க்க வேண்டும். மற்ற மாநகராட்சி எடுத்த நடவடிக்கை இந்த மதுரை மாநகராட்சியில் நடவடிக்கை எடுக்கணும். அதான் எங்களுடைய வேண்டுகோள்.
மதுரை மாநகராட்சியில் 150 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு நடைபெற்றது குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையில் அதிமுக மாமன்ற கவுன்சிலர்கள் மதுரை மாநகராட்சி ஆணையாளரை சந்தித்து புகார் மனு கொடுத்தனர்.